வணக்கம், வாழ்க வளமுடன் ஐயா. இயக்கப்பதிவு ஒரு மனிதனின் தன்மையை, அதாவது கேரக்டரை எப்படி மாற்றம் செய்கிறது அப்படின்னு மகரிஷி அவர்கள் சொல்கிறாங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பதிவுகள் இரு வகைப்படும். கருத்தொடராக வந்தது வினைப்பதிவு. நாம் நமது காலத்தில் செய்யும் செயல்களுக்கு வருவது இயக்கப்பதிவு. நாம் எண்ணம், சொல், செயல் மூலமாக செயல் செய்கிறோம். நாம் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப செயல் விளைவு தத்துவத்தின்படி நன்மை தீமை வருகிறது. ஆகவே இன்பமோ துன்பமோ நாம நமது செயல்களால் உற்பத்தி செய்வதுதான். உதாரணத்துக்கு ஒரு துன்பத்துக்குரிய காரியத்தை செய்கிறோம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த செயல் செய்யும் பொழுது புலன்கள் மூலமாக இயக்கப்பதிவாக அது உடலில் பதிவாகிறது. மூளையில் எண்ண பதிவாக பதிவாகிறது. அதிலிருந்து உயிரிலும் ஒரு பதிவு ஏற்படுகிறது. ஒரு தடவை ஒரு பதிவு பதிந்துவிட்டால் மீண்டும் மீண்டும் அது பிரதிபலித்து கொண்டே இருக்கும். அதே எண்ணங்கள் உண்டாகும், அதே செயல் செய்ய வேண்டுமென்ற ஆர்வம் உண்டாகும். அப்படி அதே மாதிரி எத்தனை விதமாக அனுபவங்களை நாம் பதிந்து வைத்திருக்கிறோமோ அதுதான் ஒரு மனிதனுடைய தன்மை அல்லது கேரக்டர் என்று குறிப்பிடுகிறோம். இதே மாதிரி நன்மையான செயல்கள் செய்யும்போது பதிவுகளும் நன்மையாக இருக்கும், மீண்டும் நன்மையான செயல்களையே தூண்டும். இப்பொழுது நமக்கு என்ன வேண்டுமென்று பார்த்து கொள்வோம். எப்போதும் இன்பமாக இருக்க வேண்டும், அதாவது மகிழ்போகம். அப்போ என்றால் புலன்களை அளவாக முறையாக அனுபவிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். நம் உடல் ஆற்றலாலும் அறிவாற்றலாலும் மன ஆற்றலும் ஆக்கத்துறையில், அதாவது நமக்கும் பிறருக்கும் நல்லதையே விளைவிக்கின்ற கூடியத காரியங்களை செய்ய வேண்டும். அந்த முறையில் நல்ல காரியங்களை எடுத்து செய்ய பயிற்சி செய்து கொள்ள தகுதியாக்கிக் கொள்கிறோம். அப்படி செய்கிற போது அந்த நற்செயல்கள் மூலமாகவே நம்முடைய உயிராற்றல் கேரக்டரிஸ்டிக் நல்ல தன்மையாக மாறிவிடும். அவ்விதம் நாம் நன்மையே செய்து பழகும்போது அதையே செய்ய வேண்டும் ஆர்வம், அந்த பதிவு, அந்த பதிவில் வந்த செயல், அந்த ஆர்வ விளைவுகள் எப்போதும் நமக்கு தொடர்ந்து கொண்டே இருக்க நல்ல செயல்களையே செய்வோம். நல்ல செயல்கள் செய்வதன் மூலமாக நல்லதையே பெற்றுக்கொள்கிறோம், நல்லவர்களாக இருக்கின்றோம். இப்படி நல்லதையே நினைத்து, நல்லதையே செய்து, நல்லதையே கேட்டு, நல்லோருடன் இருந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.